கன்னி உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுப்பது கன்னி ராசிங்க. போதுமா? உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுப்பது கன்னி ராசி. ஏன்? என்ன கஷ்டம், என்ன மன உளைச்சல், என்ன டிப்ரெஷன். வேலைக்கு போனால் சம்பளம் இல்லை, வேலை கிடைக்கல, படிப்பு இல்லை, படிக்க போனால் படிப்பு வரல, படித்து பாஸ் பண்ணால் வேலைக்கு போனால் வேலை இல்லை, வேலைக்கு போனால் சம்பளம் இல்லை, சம்பளம் இருந்தால் போதுமான அளவுக்கு சம்பளம் இல்லை. என்னங்க வாழ்க்கை? இதை எங்கே கொண்டு போய் விடுறது? இது எதில் போய் முடிகிறது? உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கங்க. குருபலம் இருக்குது, குதூகலத்தை அடைவீங்க. அந்த சாட்டெல்லாம் மறந்துடுங்க. அந்த சாட்டுக்கு போகவே போகாதீங்க. இனிமேல் அந்த சாட்டுக்கு போகாதீங்க, அந்த டாபிக்கு போகாதீங்க. கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு கருணை இல்லம் படைச்ச நேரம் இந்த குரு வக்ரம். போதுமா? ஒரு கருணை உள்ளம் படைச்ச இடம், ஒரு கருணை இல்லமான இடம் இந்த நேரம். ஏன்? முழுக்க முழுக்க குருவும் புதனும் பகைக்கிரகம். அப்படி இருக்கும்போது உங்க தசாபுத்திக்கு நல்ல தசாபுத்தி நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்க ஏஜை பார்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக இன்னும் சொல்ல போனா ராகு திசையில சுக்கிர புத்தி நடந்தாலும், சுக்கிர திசையில ராகு புத்தி நடந்தாலும், செவ்வாய் திசையில புதன் புத்தி நடந்தாலும், புதன் திசையில செவ்வாய் புத்தி நடந்தாலும், குரு திசையில புதன் புத்தி நடந்தாலும், புதன் திசையில குரு புத்தி நடந்தாலும் மிக அற்புதமான பலனை கொடுக்கும். எழுதி வச்சுக்கோங்க. சந்தேகம்னா கேளுங்க. ஏன்னா கன்னி ராசிக்கு இவங்கெல்லாம் பகை பெற்றவங்க. இந்த கோள்கள்லாம் சரியா வராது, அவங்களுக்கு நேர்மறைக்கு வராது. சாதாரண நாள்ல அவங்களுக்கு எதிர்மறையா இருக்கும். வக்கர நிலையில் வரும்போது அவங்களுக்கு நேர்மறையா வரும். அப்ப பாசிட்டிவ் பாயிண்டா வந்துடுது இல்லை. கன்னி இல்லையா, மோசமான இடம். கடல் வற்றி போனாலும் கன்னி ராசிக்கார இடத்த கண்டுபிடிக்க முடியாது மனசை. அப்போ கன்னிக்கு வரும் பொழுது நிச்சயமாக ஒரு அளப்பரியான நன்மை உண்டு. எந்த வகையில் ஒன்று? உத்தரம், ஹஸ்தம், சித்திரை. சித்திரை ஹஸ்தம் ஒரு நாளாவது திருவாரூர்ல இருக்கக்கூடிய ராஜதுர்க்கைய உங்க ஜென்ம நட்சத்திரம், நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கிறேன், ஜென்ம நட்சத்திரத்துக்கு மறக்காம போயிருக்கும்.
உங்க ஜென்ம நட்சத்திரம் தான் உங்க ஜென்மத்தை மாற்றக்கூடியது. உங்க ஜென்ம நட்சத்திரம் தான் உங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்கக்கூடியது. உங்க ஜென்ம நட்சத்திரம் தான் உங்களை எதிர்காலத்தை வழி காட்டக்கூடியது. அப்படிப்பட்ட ஜென்ம நட்சத்திரத்துல அவங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உண்மையான கோயில், எல்லா கோயிலுக்கும் போகக்கூடாது. சித்திரைனா கண்டிப்பாக ராஜதுர்க்கை தான், வேற எங்கேயும் போக வேண்டாம். எல்லா முருகன் கோயிலுக்கும் போயிடாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஏற்றுமதி, இறக்குமதி, இம்போர்ட், எக்ஸ்போர்ட், ஆடை, அலங்காரம், மீடியாக்கள், கவிதை, பேங்க்கு, கடன் வழங்குதல், கடன் கொடுத்தல், துணிமணிகள், பாருங்க, பெட்டிக்கடை, என்ன கடை வேணும் எல்லாமே உங்களுக்கு தான். புக்கு, புக் ஸ்டால், கடல் கடந்து போகிறது, கடல் கடந்து போகிறது, வெளிநாடு போகிறது, எல்லாத்துக்கும் உங்களுடைய இந்த நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி, இந்த நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் தயவு செய்து. ஏன்னா உங்களுக்கு 2 ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது இப்போதைக்கு. 140 130 நாளைக்கு 2 ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்? நம்பர் 1 வந்து குரு பலம், குரு பார்வை. அதுக்கடுத்தது வக்ர நிலை. அப்போ உங்கள் வக்ர நிலைக்கு எதிர்ப்பு இல்லை, உங்கள் வக்ர நிலைக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. அப்போ சப்போர்ட் கொடுக்கும்போது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வக்ர நிலை ஒரு மிகப்பெரிய மிதுனத்துக்கு மாதிரி தான் உங்களுக்கு வருது. மிதுனம் வேற, அப்புறம் கன்னி வேறையா, ரெண்டுக்கு அதிபதி ஒருத்தர் தானே. அப்புறம் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கக்கூடாது இல்லை, கேட்பீங்க இல்லை கேள்வி. அதனால கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல அமைப்பையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த குரு வக்கரம். முழுக்க முழுக்க நம்பி இறங்குங்க. உங்க தசாபத்தியை பார்த்துக்கங்க, உங்க வயசை பார்த்துக்கோங்க, உங்க தொழில் பார்த்துக்கோங்க. உங்க தொழில் என்ன தொழில்? நீங்க போய் ரியல் எஸ்டேட் பண்றாதீங்க. இல்லை சுவாமிஜி, நான் வந்து உங்களுக்கு அதாவது 3% கமிஷன் பெற்று தான் நான் ரியல் எஸ்டேட் பண்றேன், அப்படி இருந்து எனக்கு வருமானம் வரலன்னு நிறைய கேட்குறாங்க. அதைத்தான் தொடக்கூடாதுங்கிறல்ல. ஒரு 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 சொட்டு தானே, ஒரு ஒரு குடம் பாலுக்கு ஒரு சொட்டு தானே விஷம் பூரா பரவிடாதான். அந்த அந்த சப்ஜெக்ட் போகாதீங்க, அந்த ரியல் எஸ்டேட் போகாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஆக மொத்தம் கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக வழிபடுவது லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு, அம்பாள் வழிபாடு.
ஆதிரை, திருவாதிரை, ஆதி வெள்ளரை, ஆதி வெள்ளரை திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஆதி வெள்ளரை. அடுத்தது ஆதி வெள்ளரை, முத முதல்ல தோன்றியதுங்க ஆதி வெள்ளரை. அடுத்தது திருப்பைஞ்சிலி பக்கத்துல, அடுத்தது திருப்பைஞ்சிலி சொல்லி கட்டியது திருவானைக்காவல், ஜோதியாய் உள்ளது ஸ்ரீரங்கம். பாருங்க, ஒரு பழமொழி முன்னோர்கள் அப்படி கொடுத்துருக்காங்க. அதனால ஆதி திருவரங்கம் என்ற திருவள்ளாரை போயிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல படிப்பினை கொடுக்கும், வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கான நல்ல தீப நெய் தீபம். கன்னி ராசிக்காரங்கள் எப்போதுமே ஒரு தடவையாவது பெருமாள் வழிபாடு, ஒரு முறையாவது திருப்பதி கண்டிப்பாக சென்று வாருங்கள். நல்ல வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.